இது விளம்பரமல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த A K media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
சென்னை அம்பத்தூர் அடுத்த அயப்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள ஆரஞ்சு பப்ளிக் பள்ளியில் நவராத்திரிக்காக வைக்கப்பட்ட கொலு பொம்மைகளை குழந்தைகளுடன் பெற்றோர்கள் பூஜையில் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். சக்தி அம்மன் ஒன்பது நாள் போர் புரிந்து மகிஷாசுரனை வீழ்த்தியதை பத்தாம் நாளில் விஜயதசமியாக நாடு முழுவதும் நவராத்திரியாக அனுசரிக்கப்பட்டு வருகிறது. நவராத்திரியில் ஒன்பது நாளும் அம்மனை வழிபடுவதின் அடையாளமாக தங்கள் இல்லங்களிலும் கோவில்களிலும் கொலு வைத்து பத்தாவது நாள் விஜயதசமியாக கொண்டாடி வருகின்றனர். இந்த வகையில் சென்னை புறநகர் பகுதியான அம்பத்தூர் அடுத்த அயப்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள ஆரஞ்சு பப்ளிக் பள்ளியில் தாளாளர் புனிதா ஜெயபால் அவர்களின் நிகழ்ச்சி ஏற்பாட்டில் பதினோராம் ஆண்டு நவராத்திரிக்காக கொலு வைத்து ஒன்பது நாளும் சிறப்பு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நவராத்திரிக்காக பள்ளி கீழ்த்தளத்தில் கோவிலில் வைக்கப்பட்டுள்ள கொலு பொம்மை சாமிகளை பள்ளி முழுவதும் அலங்கரிக்கப்பட்டு தசாவதாரம், அஷ்டலட்சுமிகள், திருக்கல்யாணம், ஆண்டாள் பெருமாள், சிவன் பார்வதி, விஷ்ணு, காளி அவதாரம், பண்டைய காலங்களில் நாம் பின்பற்றிய நடைமுறைகள் போல் நவதானியங்களில் முளைப்பாரி வைத்து கொலு பொம்மைகளை வைத்து உணவு வகைகள் ஆகியவை கொலுவாக காட்சியில் வைக்கப்பட்டிருந்தது. பின்பு பஜனை பாடல்கள், பரதநாட்டியம் போன்ற நிகழ்ச்சியும் நடைபெற்றன. அந்த பள்ளியில் பயின்று வரும் மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டு ஆர்வத்துடன் கண்டுகளித்தும் தங்களது செல்போன்களில் படம் எடுத்தும் சென்றனர். பின்பு அனைத்து பெற்றோர்களுக்கும் பிரசாதமாக வளையல், குங்குமச்சிமிழ் போன்ற பிரசாதங்களும் வழங்கினர். இந்த பூஜையில் திரளாக பெற்றோர்களும் பள்ளி மாணவ மாணவிகளும் கலந்து கொண்டனர். அயப்பாக்கத்திலிருந்து செய்தியாளர் ஆவடிராஜன்.
A K media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
தாத்தோ தை தை கணபதி தாம் தை காலில் தூக்கியே ஆட வருகிறாய் கணபதி ராஜா தை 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 காலில் தூக்கியே ஆட வருகிறாய் கணபதி ராஜா தை தை தாம் தை பொம்ம பொம்ம தைய தைய தகுதினா என்னிலே இருந்த ஒன்றை யானறிந்து கொண்டறி. ஓம் அனந்த லட்சுமியே போற்றி. ஓம் அஷ்டலட்சுமியே போற்றி போற்றி. ஓம் ஜோதி லட்சுமியே போற்றி. ஓம் ஞான லட்சுமியே போற்றி. ஓம் தங்க லட்சுமியே போற்றி. ஓம் தயா லட்சுமியே போற்றி. ஓம் பக்த லட்சுமியே போற்றி. ஓம் பத்ம லட்சுமியே போற்றி.
திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
ஐயனே என் ஐயனே, ஒரு வித்தை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே என் வந்தேன் ஐயனே என் ஐயனே. लक्ष्मी धन की संपदा पूरी करत कामना, ऋषि मुनि जन सकल प्रिया।